ஆக்டர் சூரி அவர்களை எல்லோருமே இப்போ மனமாற பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் த்ரீல பஞ்சமி அப்படின்ற ஒரு கண்டெஸ்டன்ட் இருக்காங்க. நம்ம சூரி அண்ணா வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போகக்குள்ள பஞ்சமியோடைய டான்ஸ் பிடிச்சி அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சி, உனக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா, அவங்களுக்கெல்லாம் காதணி விழா வச்சாச்சான்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. இல்லைன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் பஞ்சமிக்கு மூன்று ஆண் குழந்தைகள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் வந்து மாமனாக இருந்து, ஒரு தாய் மாமனாக இருந்து நான் அந்த மூன்று குழந்தைங்களுக்கும் நான் காதணி விழா நட நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருப்பார். ஸோ சொன்னதை வந்து நம்ம சூரி செஞ்சு காமிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இது வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப மனமாற பாராட்டிகிட்டு இருக்காங்க. பஞ்சமியோடைய மகன்கள் வந்து தர்ஷித், அசோகமித்ரன், ஆதித்யவர்மா. இந்த மூன்று மகன்களும் வந்து காது குத்தாமலே தான் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இவங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே சந்தவேலூர் பகுதியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் தான் இன்னைக்கு காதணி விழா நடைபெற்றிருக்கு. மூன்று குழந்தைகளுக்கும் புது துணிகள் மற்றும் சீர்வரிசைகள் எல்லாத்தையுமே சூரி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாமன் திரைப்பட இயக்குனர் பிரசாந்த், நடிகர் சூரி, குழந்தையுடைய தாய்மாமன் கலைத்தென்றல் அப்படின்னு இவங்க மூணு பேர் மடியிலையும் ஒவ்வொரு மடியிலையும் ஒவ்வொரு குழந்தைங்கன்னு உட்காந்து காது குத்திருக்காங்க. ஸோ இதில் கலந்து கொண்ட ஒருவர் எடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. சொன்னதோடு இல்லாமல் அந்த ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்காரு சூரி. இந்த மனசு உங்களை இன்னும் பல உயரத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.